South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றிருக்கிறார். அதை மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு அதை சொல்கிறாங்க. கூட்டணி ஆட்சி அமைக்கும்போது கூட்டணி கட்சியினருக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுத்துருக்குறாங்க. அதில் மாநில கட்சிகளும் பங்கெடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கும், அண்ணாமலை தான் அமைச்சராக போறார் அப்படின்லாம் பேசப்பட்ட சூழலில் மீண்டும் எல்முருகன் அமைச்சராக இருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
கடுமையான விமர்சனங்கள், விருப்பு வெறுப்பு ஒரு பக்கம் இருந்தால் கூட நமக்கான பிரதமர், நமக்கான அரசு, வாழ்த்துக்கள் சொல்லலாம். கூட்டணி அரசுங்கிறது இவருக்கு புதுசு இல்லை. என்டிஏ ஒன், என்டிஏ டூலையும் கூட்டணி தோழமையை சேர்ந்த கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுத்தார். இந்த முறை என்ன வித்தியாசம்னா, இடங்கள் இவருக்கு தனிப்பெரும்பான்மை இல்லாதனால அதில் இருக்கிற சில கீ மினிஸ்டர்ஸ், கீ பார்ட்டி சேர்ந்த மினிஸ்டர்ஸுங்களோட சேர்ந்து ஆலோசனை செஞ்சு அந்த முடிவையும் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். கேபினெட்டில் அந்த பொருளாதாரத்திற்கான அமைச்சரவை குழு, பொருளாதார விவகாரங்களுக்கானது, அரசியல் விவகாரங்களுக்கானது, பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு அப்படின்னு மூணு இருக்குது. அதில் political affairs, cabinet committee on political affairs சொல்லப்படுற அரசியல் விவகாரங்கள் கூட பிஜேபி சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிக்கிறதா இருக்கலாம். மற்ற இரண்டுமே ஒட்டுமொத்த நாட்டு மக்கள் மீது, குறிப்பாக பொருளாதார விஷயங்கள்ல அதனுடைய சீர்திருத்தங்கள் பேரில் அவர்கள் எடுக்கிற முடிவுகள் ஒட்டுமொத்த மக்கள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிற விஷயங்கள். அதில் எங்கள் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு இவங்க கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா பொதுவாக டாப் ஃபைவ் தான் வச்சுப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போர்ட்ஃபோலியோவும் கொடுப்பாங்க. புரோட்டோக்காலில் அப்படி தான் போய் வைப்பாங்க. யாரையும் அந்த அஞ்சு பேரில் ஆறு பேரில் கொண்டாந்து ஒருத்தராக வச்சுக்கிறதுக்கு பிரதமருக்கு அதிகாரம் இருக்குது. இவர் என்ன செய்ய போறாருன்னு பார்க்கணும். அப்படி பிஜேபி சேர்ந்தவர்கள் மட்டுமே அந்த கமிட்டியில், சப் கமிட்டியில் இருக்கிறதுக்கு பிரதமர் முடிவெடுக்கிறாரா, அதை இவர்கள் ஏற்றுக்கிறாங்களா அப்படின்லாம் பார்க்கணும். எடுத்த உடனே பிரச்சனை வரப்போகுது ஐயோ அப்படின்லாம் நம்ம கத்த வேண்டாம். மற்றவர்களை கேட்டு செய்வது, அவர்கள் ஒப்புக்கொண்டால் செய்வது, இல்லாட்டி கொஞ்சம் தள்ளி வைப்பதுங்கிறது பிரதமர் மோடிக்கு ஒரு புதிய பாணி.
இல்லை, நேற்றே அஜித் பவார் வந்து அவங்களுக்கு இணையமைச்சர் பதவி வேண்டான்னு சொல்லிட்டார் இல்லையா?
இல்லை, அது கேட்கறது அவங்களுடைய உரிமை. எங்களால் கொடுக்க முடியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் இது விஸ்டாண்ட் பண்ணுறாரு? ஏன்னா அவங்ககிட்ட எண்ணிக்கை குறைவு. ஒரு அஞ்சு எம்பிக்கு மேலே ஆறு எம்பின்லாம் இருந்தால் வேற மாதிரி டீல் பண்ணியிருந்திருப்பாங்க.
ஒருத்தர் தான் இருக்காரு. ஆ
அதனால தான் இவங்க இடது கையில் டீல் பண்ணுறாங்க. ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு சொல்லி தரணுமா? அது பிஜேபிக்கு, மோடிக்கு ஆதரவு கொடுக்கல போய்க்கோங்கம்பாங்க. ஆட்சியிலேருந்து நாங்கள் விளைவிக்கிற விளைவிக்குங்க, எலெக்ஷனே வரப்போகுது. அவங்க இன்னொரு ஃபார்முலா, இன்னொரு ஸ்ட்ராட்டஜி கூட வச்சிருக்கதா சொல்கிறாங்க. உத்தவ் தாக்கரேவை தங்கள் பக்கம் இழுத்து ஃபட்னாவிஸை தேசிய அரசியலுக்கு கொண்டு வந்துட்டு அரசையே உத்தவ் தாக்கரே கையில் கொடுத்துடலாம், கட்சியை ஒன்றாக்கியோ இல்லை ஏதோ ஒரு கையில் அப்படின்னு எதையும் செய்வாங்க அவங்க. இது மட்டும் இல்லை, உங்களை நம்பி நான் வந்துட்டேன், இனி உங்களோட தான் இருப்பேன், இன்னைக்கே கூட பிரதமர் பதவி ஏற்றுக்கோங்க அப்படின்லாம் நிதிஷ்குமார் சொன்னார் அந்த மேடையிலேயே, என்டிஏ தலைவர்கள் கூட்டத்தில்.
ஆந்திரால உங்களால தான் இவ்வளோ பெரிய வெற்றி சாத்தியம்னு சந்திரபாபு நாயுடு சொன்னார். ரெண்டு பேரும் அப்படி கிட்டத்தட்ட ஒரு அளவு கடந்த ஒரு இணக்கத்தை காமிச்சாங்க. ஆனாலும் இது நிரந்தரம் இல்லை, அரசியல் இது எந்த நேரமும் எதுவும் நடக்கும். ரெண்டு பேரை பற்றி ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியும். நிதிஷ் நாயுடுவை பற்றி மோடிக்கும் பிஜேபிக்கும் தெரியும், மோடியையும் பிஜேபியும் பற்றி நாயுடுக்கும் நிதிஷுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இந்த இரண்டு பேரும் இல்லைன்னா நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற கணக்குகளை இப்போவே போட ஆரம்பிப்பாங்க. அதுக்காக வர்ற புதன்கிழமை காலையிலேயே உடைக்கிற வேலையை அப்படி சொல்லலை நான்.
இல்ல, அவங்களுக்கான டிமாண்ட்ஸ் இருக்குல்ல, அதை அதை பிஜேபி செய்ய முடியும்.
இல்லை, இதெல்லாம் செய்ய பார்ப்பாங்க, செய்ய பார்ப்பாங்க, செய்ய ஆரம்பிப்பாங்க.
ஆ
எங்கே வந்து முடியுதுன்னா, இப்போ ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டார் ஆந்திராவுக்கு, போன தடவை கூட்டத்தில் இருக்கும்போதே கேட்டார், கொடுக்கல. ஸ்பெஷல் பேக்கேஜ் கேட்டார், நிதி உதவிகள் கொஞ்சம் தாராளமாக கொடுங்க பீகாருக்குன்னு, நிதிஷ்க்கு கொடுக்கல.
நிதிஷ்
இந்த வாட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா மோடியோட பிம்பம் அடிபடும். அப்போ இவ்வளோ நாளாக தெரிஞ்சுக்கிட்டு தான் வச்சிருந்து தான் கொடுக்காம இருந்தியான்னு ஒரு கேள்வி வரும். சரி, இப்பயாவது கொடுத்தாருன்னு ஒரு திருப்தி வரும். எப்படி பொலிட்டிக்கலாக ஹேண்டில் பண்ணுறான்னு ஒன்று இருக்குது. ஜாதி வாரி கணக்கெடுப்பை நிதிஷ் எடுத்தே முடிச்சிட்டார், பிஜேபிக்கு அதில் உடன்பாடு இல்லை. இதை எல்லாரும் எப்படி சமாளிக்கிறாருன்னு பார்க்கணும். யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொது சிவில் சட்டம், மூணில் ரெண்டு பங்கு வேணும், இவங்க மட்டுமே பத்தாது. மெஜாரிட்டி இருக்கோ இல்லையோ மூன்றில் ரெண்டு பங்கு, இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு ரெண்டு பேரும் சொன்னால் அதை கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் மோடி இருக்கிறார். இதுதான் அவருக்கு புது சிலபஸ்ன்னு சொன்னேன். இதெல்லாம் அவர் பத்து வருஷத்துல பழக்கப்படாதது. என்ன நினைக்கிறாரோ செஞ்சார். இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு மேலே ஐநூறு நோட்டு ஜெல்லாதுன்னா ஜெல்லாதுதான். மோடிங்கிற ஒற்றை நபர் எடுத்த முடிவு தான். இனிமேல் அது மாதிரியான முடிவுகள் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இதுதான் கொஞ்சம் ஆடா தெரியும். இதை அவர் எவ்வளோ தூரம் பழக்கிக்கிறார், இல்லை எவ்வளோ தூரம் தன்னை புரிஞ்சுக்கிட்டு தன்னை மாற்றிக்கிட்டு நடத்திட்டு போறாருன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும்.
இல்ல, அதனாலதான் நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு இல்லையா?
நிச்சயமா இப்போ கடந்த இரண்டு முறை பதவியேற்க போகும்போதோ, அந்த நாடாளுமன்ற வளாகத்துக்குள் நுழையிற போதோ, இல்லை மைய மண்டபத்தில் என்டிஏ கூட்டணி தலைவர்கள், என்டிஏ தலைவர்கள் கூட்டம், என்டிஏ எம்பிக்கள் கூட்டம், பிஜேபி எம்பிக்கள் கூட்டம் நடக்கிற போது கூட அந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வணங்கணும்னு அவருக்கு தோணலையே.
ஆ
இன்னைக்கு இவ்வளோ சைஸு ராகுல் இவ்வளோ வச்சிருக்காரா, இந்த நான் வைக்கிற மாதிரி இவ்வளோன்னு வச்ச தொட்டு நான் கிண்டலுக்கு சொல்லலை, நிஜமாவே நமக்கான கடவுள், நமக்கான பைபிள் அதுதான், நமக்கான பகவத்.
அது நிஜமான மாற்றம். அது
இல்ல நடிக்கிறாரோ இல்லையோ, அப்படி ஒரு காட்சியை செய்து காட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு யார் கொடுத்தா?
ஒரு நெருக்கடியை உருவாக்கியது.
இந்தியா கூட்டணியுடைய எண்ணிக்கை தான் கொடுத்துச்சு. உத்தரப்பிரதேசத்துல அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துறாங்கன்னு ரொம்ப வேகாலாம் சொல்லலை. இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணிடுவாங்கன்னு ஒரு போர்டு போட்டாங்க. நிஜமா அப்படிதான் இவங்களுடைய நடவடிக்கைகள் இருந்துச்சு. அதுக்கு அரசியல் சட்டத்தை திருத்தணும். அரசியல் சட்டத்திலேயே இடஒதுக்கீட்டை பத்தி சொல்லப்படலை, மைனாரிட்டிஸ்க்கெல்லாம் சொல்றாங்க. இதை அவங்க வேற மாதிரி பிளே பண்ணி அல்லது சொன்னதையே கொஞ்சம் விரிவா சொன்னதுனால உத்தரப்பிரதேசத்துல எடுபட்டுச்சு. அப்போ நான் அப்படி இல்லை, நான் அரசியல் சட்டத்தை மதிக்கிறேன்னு மறைமுகமாக பிரதமர் மோடியை காட்ட வச்சது அந்த இருநூத்தி பத்து நாலு எண்ணிக்கை தான், இந்தியா கூட்டணி வாங்கினது தான். ஜனநாயகத்தை இதுதான் ஜனநாயகங்கிறது. எங்க பிடிச்சா பாருங்க, நீ ஆட்சியை பிடிச்சிட்டீங்க மூன்றாவது முறை, நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறை, ஆனாலும் அப்படின்னு ஒரு மூணு புள்ளி போடுறோம்ல, அதுதான் இந்தியா கூட்டணி இந்த தோல்வியை கொண்டாடுறதுக்கு காரணம்.
இல்ல, ஆனா வந்து என்டிஏக்கு தான் மக்கள் பெரும்பான்மை ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத அவங்க மாற்றி சொல்றாங்களே.
யாரு மாற்றி சொல்றா? இந்தியா கூட்டணியா?
பாஜகவினர் அதை கொண்டாடுறாங்க, என்டிஏ கூட்டணிக்கு தானே பெரும்பான்மை.
சரி, ஆமா, அந்த நாங்க கூட்டணி வைக்கிறது எதுக்கு? தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கு தானே. அதுக்கு அந்த கூட்டணியை கலைச்சிருவாள்.
இருநூத்தி நாற்பதுங்கிறது குறைஞ்ச எண்ணிக்கை இல்லை. அவர்கள் சொல்லி வந்த நானூறுக்கு அது பெரிய ஒரு ஏமாற்றமா இருந்ததுனாலதான் அவர்கள் என்ன சொல்றது, ஒரு வெற்றிகரமான தோல்வின்னு அது ஆச்சு, இது தோல்விகரமான வெற்றின்னு காங்கிரஸ் கொண்டாடுறான். வேற எப்படி எடுத்துக்கிறது அதை? நானூறுன்னு சொன்னதுக்கு பெரிய டிஃபரன்ஸ்ல கிட்டத்தட்ட நூத்தி அறுபது இடம் இல்லை. எக்ஸிட் போல், ஒப்பீனியன் போல் எல்லாமே பொய்யாயிடுச்சுல்ல.
அப்ப இதுல தமிழ்நாட்டோட ரோல் என்னவா இருக்க போகுது சார்? சென்ற முறையும் வந்து
இல்ல இந்த நாற்பது, இந்த இருநூத்தி முப்பத்தி நாலுல எது இருக்கு? இந்த நாற்பது தானே இருக்கு.
ஆமா.
இவர்களெல்லாம் சேர்ந்து வலுப்படுத்தினதான் அப்படிதான் நம்ம எடுத்து ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டின் நாற்பது எம்பிக்கள் தொடக்க நிலையிலேயே பயன்பட்டார்கள்னு நம்ம திருப்தி அடையலாம். சரி அப்பா, ஜனநாயகத்தை வலுப்படுத்தியாச்சு போதும்பா, நம்ம இந்த ட்ரெயின் விட வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்க வேண்டாம், முல்லை பெரியாறுல ரெண்டாவது அணை கட்டிக்கிறியா கட்டிக்கோ, மேகதாதுல புது அணை கட்டுறியா கட்டிக்கோன்னு விட போறாங்களா? இல்லை. தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள், தமிழ்நாட்டுடைய தேவைகள் வர்ற போது நிச்சயமா அவர்கள் குரல் கொடுப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னொன்று, ரொம்பவும் மோதல் போக்கு கடைபிடிக்க மாட்டார்னு நினைக்கிறேன் ஸ்டாலின். அவருடைய மென்மையான போக்கு ஒரு பக்கம், கொள்கையில விடணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுடைய தேவைகள் என்னவோ அதை கேட்டு பெறணும், கொஞ்சம் சாஃப்டாகவும் போகலாம் அப்படின்னு நினைக்கலாம். கொள்கைகளை தொடாம நான் சொல்றேன், நிர்வாக ரீதியாக
அப்ப செயல் செயலான்ற கட்டத்துக்கு மோடி வருவாரா?
செஞ்சு ஆகணும் இல்லை, தவிர்க்க முடியாது இல்லை. இப்போ அந்த கடைசி ஆறு மாசம் பார்லிமெண்ட் நடந்ததை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஐம்பது பேர் சஸ்பெண்ட், எண்பது பேர் சஸ்பெண்ட், அந்த வாக்கு எண்ணிக்கை கூடுற மாதிரி நூத்தி ஐம்பது பேர் சஸ்பெண்ட்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு விவாதமே இல்லாமல் பல மசோதாக்களை நிறைவேற்றினாங்க. இந்த முறை அதுக்கு சாத்தியம் இல்லை. ஒரு எம்பியை ஜஸ்ட் லைக் that பதவியை பறிச்சாங்க. கேள்வி கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டாருன்னு.
மொய்த்ரா,
எதுக்கு அஞ்சு நாளில் விசாரணையை முடிச்சு கடைசி நாள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு பாதிக்கப்பட்ட எம்பி கேட்குறாங்க, வாய்ப்பு கொடுக்கணும், ஆனால் கொடுக்கலையே. இந்த தான் தோன்றித்தனமான சர்வாதிகாரமான நடவடிக்கைகள்லாம் பல விஷயங்கள்ல முடிவுக்கு வரும், முற்றுப்பெறும்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு இந்த எதிர்கட்சியினுடைய இந்த வலுவான எண்ணிக்கை. மற்றபடி தேர்தல் அரசியல்ல ஒண்ணு கூடனாலும் ஜெயிச்சவன் அவங்க தான், அதையெல்லாம் யாரும் தட்டி பறிக்கல, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆமா, தோல்வி ஒரு வழியை கொடுக்கும், அதை ஒரு நாள் சில மணி நேரம் அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஏத்துக்காம என்ன யாரும் கையை மறிச்சாங்களா? எட்டாயிரம் பேர் கூட்டுறாங்க, யாரும் போவாதீங்க அங்கிட்டு வெடிகுண்டு வச்சிருக்குன்னு நான் சொன்னாங்க இல்லையே. மல்லிகார்ஜுன கார்கே தானே போய் கலந்துக்கிட்டார். ம மம்தா சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம ஜஸ்ட் லைக் that கடந்து போக முடியாது. இந்தியா கூட்டணி இப்போ ஆட்சி அமைக்க உரிமை கோரலை, சீக்கிரத்திலே அந்த கேட்குற சூழல் வரும்னு இருக்காங்க. அது இது தொண்டர்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது, உற்சாகம் தர்றதுன்னு மட்டும் இல்லை, சில கணக்குகள் இவங்க போட அங்கே அந்த கூட்டணி உடையுமா, சில பிரச்சனை வருமா, நாயுடு நிதிஷ் என்னதான் பண்றாங்கன்னு பார்த்துருவோம், யூனிஃபார்ம் சிவில் கோடை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கலாம். சனி சரியில்லைன்னா அந்த வேலையெல்லாம் செய்ய வைக்கும். நேரங்காலம் தான், காலம்னு நம்ம டீசெண்டாக சொல்லலாம், அதுதான் முடிவு செய்யணும். என்ன நடக்குன்னு பார்ப்போம். இல்லை இவர்கள் ரெண்டு பேரும் வெளியே போனாலும் நம்ம சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ண, இப்போதே சில மாசங்கள்லயே சில கட்சிகளை உடைக்கிற வேலை, இழுக்கிற வேலை, இதையெல்லாம் பண்ணி நம்ம ஒரு செல்ஃப் சப்சியண்டாக இருப்போம், எதையும் எதிர்கொள்ள தயாராக இருப்போம்னு கூட பிஜேபி சில வேலைகளை ஆரம்பிக்கலாம். அது வெற்றி பெற்றால் ஐந்து ஆண்டுகள் இந்த ஆட்சி தொடருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
நீங்களே சொன்னீங்க எட்டாயிரம் பேர் கூடினாங்க பதவியேற்பு விழாவில் அப்படின்னு. உலக தலைவர்கள், உலக நாட்டின் தலைவர்கள் வந்து பங்கேற்றாங்க இல்லையா? அப்போ மோடி பிம்பம் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு அதை எடுத்துக்கணுமா?
யார் பிரதமராக இருந்து நேற்று கார்கேவை பிரதமராக தேர்ந்தெடுத்தாலும் இந்தியாவுடைய பிம்பம் அப்படிதான் சார் இருக்கான். அதில் ஒன்றும் மாட்டல. இப்போ சார் மோடியை நம்ம விமர்சிக்கிறோம், அவர் ஒன்றுமே செய்யலை, அவர் கவுன்சிலராக இருக்க கூட தகுதி இல்லாதால் மூணாவது ஆளா பிரதமராக இருக்காருன்னு சொல்ல போறீங்க இல்லையே. அவரும் இந்த நாட்டுக்கு ஏதோ பண்ணியிருக்கிறார், நல்லதும் பண்ணியிருக்கிறார், விமர்சனத்துக்குரிய பல விஷயம் பண்ணிக்கிறார். என்ன சில கேரக்டர்கள் பல பேருக்கு பிடிக்கல. அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒழிக்கணுங்கிற மாதிரி பேசுறது, அவர்களையே போய் சீன்றது, சாதனைகளை சொல்லிக்கிட்டு வந்தாலும் இன்னைக்கு இந்த மாதிரி இப்படி பேசுறாரு அப்படின்னு ஒரு ஒரு பச்சாதாபம் கலந்த ஆதங்கம் தான் அவரை நோக்கி இருந்துச்சே தவிர, இன்னைக்கு நம்ம வாழ்த்து சொல்றோம்ல, மோடியை மேல நானும் பல விமர்சனம் வைக்கிறேன், வாழ்த்து தானே சொல்றேன். ஏன்னா அவர் உங்களுக்கு எனக்கு நமக்கான பிரதமர், அவர் நம்ம நாட்டை வழி நடத்துறாருன்னா அந்த இடத்துல யார் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி தார்மீக ஆதரவை கொடுப்போம். உலக நாடுகள் இந்தியாவை மதி அந்த இந்தியாவின் முகமாக யார் இருந்தாலும், தேவகவுடாயே மதிச்சாங்க சார், அப்புறம் மோடிங்கிற இவ்வளவு பெரிய வலுவான ஒரு லீடரை மதிக்காம எங்க போயிட போறாங்க?
இப்ப முதல் கையெழுத்தாக விவசாயிகள் சம்பந்தப்பட்ட ஒரு மசோதால கையெழுத்து போட்டிருக்காரு.
அது ரொட்டீன் ஒர்க்கு தான், ரொட்டீன் ஃபைல் இது. ஆனால் அது ஏற்கனவே அறிவிச்ச திட்டம் தொடருது, ஃபர்ஸ்ட் ஃபைலாக அதை போடணுமேனு போட்டிருக்கிறார். ரைட்டு, மக்களுக்கு மக்களில் ஒரு அங்கமாக இருக்கிற, மக்களின் முக்கிய அங்கமாக இருக்கிற விவசாயிகள் நலனுக்காக முதல் கையெழுத்தை போடணும்னு தோணுனதை நம்ம வரவேற்கலாம்.
ஒடிசாவில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நவீன் பட்நாயக்கின் தோல்வி, அதற்கு காரணம் வந்து வி கே பாண்டியனை அவர் முன்னிறுத்தினது தான் அப்படின்னு பல விமர்சனங்கள் அதை பிஜேபி ரொம்ப அதிகமாக செய்தாங்க. இப்போ வி கே பாண்டியன் வந்து அரசியலிலிருந்து விலகுவதாக ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். நவீன் பட்நாயக்கோட தோல்விக்கு நானும் கூட காரணமாக இருக்கலாம்லாம் பேசப்பட்டது, அதுக்காக வருந்துகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரிசாவை தமிழன் ஆளலாமா, ஆள நினைக்கலாமா அப்படின்னு பிஜேபி கேட்ட பேச்சையும் அதையும் ஒரு அம்சமா அந்த மக்கள் ஏற்றுக்கிட்டு வாக்களிச்சிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். அல்லது டயர்ட் ஆயிருப்பாங்க, அஞ்சு தடவை ஜெயிக்க வச்சு ஜெயிக்க வச்சு ஜெயிக்க வச்சு ரொம்ப பாண்டிங்கான ஒரு ஃபேமிலி பட்நாயக் ஃபேமிலியும் ஒரிசா மக்களும் கடந்ததில் அவங்க அப்பா காலத்துலேருந்து எடுத்து பார்த்தா அதை தாண்டியும் போகுது. இத்தனை வருஷத்துக்கு கொஞ்சம் ஒரு சலிப்பு வந்திருக்கிறது இயல்பான ஒன்று. இத்தனை ஆண்டுகள் ஒருத்தர் நீடிச்சதே பெருசுதான், தொடர்ச்சியா பல்வேறு காரணங்கள். அதுக்காக இவங்க நவீன் பட்நாயக் செய்த தவறுகளை, அவர்கள் மூடி மறைத்த ஊழல்களை, தவறுகளை எல்லாம் நாங்கள் வெளியில கொண்டு வந்து சொல்லிலாம் ஓட்டு கேட்கல. அதே நவீன் பட்நாயக்கோட கூட்டணி பேச்சு நடத்துனாங்க இப்போ ரெண்டு மாசம் முன்னாடி. அது செட் ஆகலைனால தனித்தனியா நின்னாங்க. அதனால பெரிய கொள்கை மாறுபாடுலாம் ஒன்றும் இல்லை. அதே நவீன் பட்நாயக்கோட ஆதரவோட தான் கடந்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சியே நடந்துச்சு. பல மசோதாக்கள் நிறைவேறினதை வச்சு நான் சொல்றேன். ஒவ்வொரு முறையும் பிஜேடியினுடைய ஆதரவு இருந்துச்சு. ஒன்று அவர் ஆதரிச்சு ஓட்டு போட்டிருப்பார், இல்லாட்டி மௌனமா வெளியேறி இருப்பாங்க. ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை, நடுநிலை எடுத்ததுனால அந்த மசோதா பல பல மசோதாக்கள். ஸோ ரெண்டு பேரும் யாரும் ரெண்டு நேர் எதிரிகள் அப்படின்லாம் பார்க்க வேண்டாம். ஒன்று மண்ணா இருந்தாலும் தான் அந்த மக்களுடைய அந்த சலிப்பு தன்மை கொஞ்சம் மேலோங்கி இருந்திருக்கு. அதுக்கு பல காரணங்கள், அது இதுவும் ஒரு அம்சமா இருந்திருக்கும்.
இல்லை, அந்த பூரி ஜெகநாதர் கோயிலை பற்றி கூட நம்ம பேசணும் இல்லையா? அந்த சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்கு, அந்த பிரச்சாரம் எடுபட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சரி, பிரச்சாரம் எடுபட்டுருச்சுன்னு வச்சுப்போம். அதுக்கு ஒரு அவங்க பிரச்சாரம் ஒரு கட்சி வைக்கிது, அந்த கட்சி ஜெயிக்குதுன்னா அதையும் நம்ம புறக்கணிக்க கூடாது. சாவியை தேடி எடுங்க, நீங்க தான் பரமாத்மா தானே, எந்த எங்கடா இருக்கிற கிருஷ்ணகிரியில் இருக்கா, நாகப்பட்டினத்தில் இருக்கா, கோயம்புத்தூர்ல கொண்டு பதிச்சு வச்சிருக்காங்களா, எடுக்கட்டுமே, நக்கலா சொல்லலை. எந்த அளவுக்கு நம்ம தரம் தாழ்ந்து அர்த்தமற்ற ஒரு விமர்சனங்களை வச்சோம். நவீன் பட்நாயக்கின் உடல்நிலையை பற்றி நாங்கள் ஒரு விசாரணை கமிஷன் அமைப்போம்னாரு. என்ன சார் இது? வயசாயிடுச்சு, கை விரல் ஆடுது, முடியல, ஜெயிக்கணுங்கிறக்கா எந்த எல்லைக்கும் போனாங்க. ஆனாலும் மக்கள் அதை பற்றி எதுவும் இல்லாமல் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. நல்லபடியாக ஆட்சி நடந்தால் ஒரிசாவுக்கு நல்லது.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.